நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான காலை வணக்கங்கள். உடலுடைய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு மருந்துகளால் மட்டும்தான் அவை சாத்தியம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நாம் வாழ்கிறோம். நாம் உண்ணும் உணவு, உணவில் நாம் சேர்க்கக்கூடிய அந்த பொருட்கள் அனைத்துமே இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, நோயற்ற வாழ்க்கைக்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய அரும் பெரும் மருந்துகளாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். அந்த வகையில் இன்றைக்கு நாம் ஓமம்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான அருமருந்தை பற்றி பார்க்க போகிறோம். ஓமம் அப்படிங்கிற பெயர் நமக்கு கேட்டாலே வயிறு உப்புசம் சார்ந்த பிரச்சனைகளும் ஜீரணமின்மை சார்ந்த பிரச்சனைகளும் நமக்கு மனதில் ஞாபகத்துக்கு வருவதை பார்க்கிறோம். காரணம் என்னன்னா, ஓமம் அப்படிங்கிறது இன்றைக்கு அது பெயர் போலவே வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி, செரிமானம் சார்ந்த சிரமங்களை நீக்கி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நமக்கு வித்திடக்கூடியது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. ஆயுர்வேதம் ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு சொல்லக்கூடிய ஒரு டெஃபனேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம அக்னி சமதோஷக சமதாது மலக்கிரியக பிரசன்ன ஆத்ம இந்திரிய மனக ஸ்வஸ்தக இதி அபியுச்சதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நல்ல பசி, நல்ல ஜீரணம், சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக உடலில் சேருவது, இந்த ப்ராசஸில் நம்ம உடம்பிலிருந்து உருவாகக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறி அதனால் நமக்கு மகிழ்ச்சியும் நம்முடைய புலனுறுப்புகளும் நன்றாக வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை நமக்கு கிடைக்குமேயானால் அதுதான் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய நம்ம வீட்டு சமையலறையில் பொதுவாக நாம் சமைக்கக்கூடிய எல்லா உணவுகளிலும் சேர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு அருமருந்தாக இருப்பது தான் ஓமம். ஓம தீநீர் பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பு யாருக்காவது வீட்டில் வயிறு பொறுமல் ஏற்பட்டா, நிற்காம வயிற்றுப்போக்கு ஏற்பட்டா, சீதபேதி ஏற்பட்டா, வயிறு கல் போல இருக்கிறது, காலையில் இரண்டு நாளாச்சு சாப்பிட்டு எனக்கு பசி இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டாலும் கூட ஓமத்தீநீர்னு சொல்லக்கூடிய ஓமத்திலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த திரவத்தை மருந்தாக, முதலுதவி மருந்தாக கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் இன்றும் நம் சமூகத்தில் இருந்து வரக்கூடிய வழக்கம்தான். ஓமத்துடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பசியை தூண்டக்கூடிய, வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலச்சுரப்பை சீரான அமிலச்சுரப்பாக மாற்றி, இந்த சீரான அமிலச்சுரப்பின் காரணமாக சாப்பிடுகின்ற உணவுகள் முழுமையாக நொதிக்கப்பட்டு, நொதிக்கப்பட்ட உணவுகளிலிருந்து நம் உடல் எடுத்துக்கொள்ள வேண்டிய சத்துக்கள் முழுமையாக கிரகிக்கப்பட்டு கழிவுகளும் முறையாக உடலை விட்டு வெளியேறுவது தான் இந்த ஓமத்துடைய முக்கியமான மருத்துவ குணம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஓமம் எப்படி மருந்தாக அல்லது தீநீராக நம்ம பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு முந்நூறு மில்லி அளவுக்கு தண்ணீர் எடுத்து அதில் மூன்று கிராம் அளவுக்கு ஓமத்தை இட்டு நன்றாக கொதிக்க வைத்து வடிகட்டி அதை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் சாப்பிடும்போது உடல்ல ஜீரண மண்டலம் சார்ந்த நோய்கள், பொதுவாக வாய் முதல் ஆசன வாய் வரை ஏற்படுகின்ற எல்லா விதமான நோய்களுக்குமே ஓமம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. வாயில் ஏற்படுகின்ற புண்கள், தொண்டைக்குழியில் ஏற்படுகின்ற எரிச்சல், உணவு குழல் எரிவு நோயின்னு சொல்லக்கூடிய gastro oesophageal reflux disease, hiatus ஹெர்னியான்னு சொல்லக்கூடிய உணவு குழலும் வயிறும் சந்திக்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய வால்வுகளுடைய சிரமம், வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள், சிறுகுடலில் ஏற்படுகின்ற புண்கள், சீலியாக் நோயின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற வயிற்று புண்ணோய் அல்லது வயிற்று வலி நோய், பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள், பெருங்குடல் அழற்சி நோயின்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ், பெருங்குடல் எரிவு நோயின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம், பெருங்குடல் புண்ணோயின்னு சொல்லக்கூடிய அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், மூல நோய், பௌத்திர நோய், மலச்சிக்கல், ஆசனவாய் இறுக்கம், ஆசனவாய் வீக்கம் வரை அனைத்து சிரமங்களையும் நீக்கக்கூடிய ஒரு மிக அழகான அருமருந்தாக இந்த ஓமத்தை நாம் சொல்லலாம். எவ்வாறு சாப்பிட வேண்டும்? முந்நூறு மில்லி தண்ணீர், ஒரு தேக்கரண்டி ஓமம் கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை தீநீராக நம்ம சாப்பிட்டாலே மிகப்பெரிய அளவில் செரிமான மண்டல உறுப்புகளுடைய செயல்பாடுகளில் ஒரு மாற்றமோ செரிமானம் சார்ந்த ஆரம்ப கட்ட நோய்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நாம் பார்க்க முடியும். ஓமத்துடைய தன்மை உடலில் இருக்கக்கூடிய வாதத்தையும் பித்தத்தையும் குறைப்பது தான். பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வாதம் அப்படின்னு வரும்போது வயிறு சார்ந்த உபாதைகள் மட்டுமல்ல, மூட்டுகளில் ஏற்படுகின்ற வலிகளும் ஒரு நூறு மில்லி நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் எடுத்து நன்றாக அதை கொதிக்க வைத்து எண்ணெய் கொதித்த உடனேயே அடுப்பிலிருந்து அதை கீழே இறக்கி வைத்து அதில் ஒரு தேக்கரண்டி ஓமத்தை நம்ம போடணும். சடசடவென்று பொரிந்து ஓமம் பொரிந்து அடங்கிய பிறகு அந்த எண்ணெயை வடிகட்டி வடிகட்டிய அந்த எண்ணெயை லேசாக சூடு செய்து உடல்ல மூட்டு வலிகள், முதுகுத்தண்டு வலிகள், கழுத்து வலிகள், இடுப்பு வலிகள், குதிகால் வலிகள், முதுகுத்தண்டுக்கு அடியில் இருக்கக்கூடிய நரம்புகளிலிருந்து உற்பத்தியாகக்கூடிய வலிகள்னு எந்த வலிகள் இருந்தாலும் அந்த வலிகளில் பூசி ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து குளிக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை வைத்தாலே சாதாரண மூட்டு வலிகளிலிருந்து, குளிர்காலத்தில் ஏற்படுகின்ற மூட்டு வலிகளிலிருந்து, முடக்குவாதம் சார்ந்த மூட்டு வலிகளிலிருந்து அனைத்துமே படிப்படியாக குறைவதை பார்க்கலாம். வேகமாக வலிகள் குறைப்பு குறைய வேண்டும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இந்த ஓம தைலத்தில் ஒரே ஒரு சிட்டிகை கற்பூரத்தை இட்டு அதையும் சேர்த்து நம்ம தே தடவி வந்தோம்னா ரொம்ப பெரிய அளவில் வலிகள் குறைந்து போகிறதை நாம் பார்க்க முடியும்.
கருப்பையில் ஏற்படுகின்ற கட்டிகள், குறிப்பாக மெனோபாஸ் ஏற்படுவதற்கு முன்பு கருப்பையில் ஏற்படுகின்ற கட்டிகள் மிகப்பெரிய சிரமத்தை நமக்கு உருவாக்குறத பார்க்குறோம். கருப்பையில் ஏற்படுகின்ற கட்டிகளை மாற்றுவதற்கு, அந்த கட்டிகளை இயற்கையான முறையில் குணமாக்குவதற்கு ஓமம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம். ஓமத்திலிருந்து எடுக்கக்கூடிய எண்ணெய், அதாவது நூறு மில்லி நல்லெண்ணெய் எடுத்து நன்றாக அதை கொதிக்க வைத்து, அந்த எண்ணெய் நன்றாக கொதி வரும்போது அடுப்பிலிருந்து இறக்கி வைத்து அதில் இருபத்தி ஐந்து கிராம் ஓமத்தை இட வேண்டும். ஓமம் சடசடவென்று பொரிந்து அடங்கிய பிறகு அந்த எண்ணெயை வடிகட்டி ஒரு பாட்டிலில் அடைத்து வைத்துக்கொண்டு காலை எழுந்தவுடனே வெறும் வயிற்றில் இந்த ஓம தைலத்தை ஒரு தேக்கரண்டி, அதாவது ஐந்து மில்லி அளவுக்கு எடுத்து சிறிதளவு சோற்றுக்கற்றாழை சாறு அல்லது அருகம்புல் சாரோடு கலந்து சாப்பிடும்போது கருப்பையில் ஏற்படுகின்ற கட்டிகளும், கருப்பை வீக்கம் சார்ந்த சிரமங்களும், அதீத உதிரப்போக்கு சார்ந்த சிரமங்களும், மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற கடுமையான வயிற்று வலி, உடல் வலி சார்ந்த சிரமங்களும் மிகப்பெரிய அளவில் குறைந்து கொண்டே வந்து உடல் ஆரோக்கியமடைவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு ஓமம் சார்ந்த சிரமங்கள், ஓமம் சார்ந்த மூலிகை இன்றைக்கு உடல்ல ஏற்படுகின்ற சிரமங்களுக்கு மட்டுமல்ல, மனங்களில் ஏற்படுகின்ற அழுத்த நோய்க்கும் ஒரு மிகச்சிறந்த மருந்து. பொதுவாக ஓமத்தை நாம் ஒரு ஒரு தேக்கரண்டி எடுத்து ஒரு துளி தண்ணீர் விட்டு மைய அரைத்து தலையில் ஏற்படுகின்ற பாரம், தலைவலி, மூக்கில் தண்ணீர் குழாயை துறந்து விட்டது போல ஒழுகுகின்ற ஒரு சூழல், இதெல்லாம் இருக்கும்போது அதிகமான சைனசைட்டிஸ் நோயினாலோ அல்லது அலர்ஜிக் சைனசைட்டிஸ் நோயினாலோ நாம் பாதிப்பு அடைந்திருக்கும் போது இந்த ஓமத்தை நன்றாக விழுதாக அரைத்து அதை நெற்றியில் பற்றிட்டு அரை மணி நேரம் கழித்து வெந்நீர் வைத்து முகம் கழுவ முயற்சி செய்தாலே மிகப்பெரிய அளவில் அந்த அழுத்தங்கள் மாறிப்போவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு சைனசைட்டிஸ் நோயினால் ஏற்படுகின்ற தலைவலிக்கும், தலை குளித்த பிறகு ஏற்படுகின்ற தலைபாரம் சார்ந்த சிரமங்களும், தலைவலி, மூக்கில் தண்ணீர் ஒழுகுவது, அடுக்கு தும்மல் ஏற்படுகின்றது அப்படின்ற சிரமங்கள் கூட இன்றைக்கு இந்த ஓம தைலத்தை நான் சொன்னது போலவே நூறு மில்லி எண்ணெய் எடுத்து நன்றாக கொதிக்க வைத்து, எண்ணெய் கொதி வந்தவுடன் இறக்கி வைத்து ஒரு கரண்டி ஓமத்தை இட்டு ஓமம் பொரிந்து முடிந்ததும் வடிகட்டி எடுக்கக்கூடிய எண்ணெயை தலை குளிப்பதற்கு முன்பு ஒரு தேக்கரண்டி எடுத்து உச்சந்தலையில் அனல் பறக்க தேய்த்து அரை மணி நேரம் கழித்து குளித்து வந்தாலே பீனசம்னு சொல்லுகின்ற தலைபாரம், தலைவலி, தும்மல், அடுக்கு தும்மல் சார்ந்த சிரமங்கள் படிப்படியாக குறைந்து கொண்டே வந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். ஓமம் அப்படிங்கிறது உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, உடலும் மனமும் சேர்ந்து சார்ந்த, வாதம் சார்ந்த, பித்தம் சார்ந்த, இறுகி சளி போல் இருக்கக்கூடிய கபம் சார்ந்த நோய்களுக்கும் மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம்.
நம்மில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சளி கட்டி கட்டியாக வெளிவருவதை பார்க்க முடியும். சில நேரங்களில் இருமும் போது வரக்கூடிய சளி ஒரு ரப்பர் துண்டு போல கட்டியாக பச்சை நிறத்தில் வருவதை பார்க்க முடியும். நம்மில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சளி ஏற்படும் போது மீண்டும் மீண்டும் ஆன்டிபயோட்டிக் சம்பந்தப்பட்ட மருந்துகள் கொடுக்கப்படுவதையும் எவ்வளவோ முயற்சி செய்தாலும் சளி தொல்லை தீராமல் இருப்பதையும் பார்ப்போம். அப்படிப்பட்டவர்கள் நன்றாக ஓமத்தீநீர், அதாவது முந்நூறு மில்லி தண்ணீரில் ஒரு தேக்கரண்டி ஓமத்தை இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த ஓமத்தீநீரில் ஒரு பத்து சொட்டு விளக்கெண்ணெய் அல்லது பத்து சொட்டு நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது இருமும்போது இருக்கக்கூடிய சளி மொத்தம் வெளியில் வந்து உடல் சுத்தமடைந்து நுரையீரல் சுத்தமடைந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு ஓமத்தை பொறுத்தவரையிலும் உணவாகவே ஓமத்தை சாப்பிடுவதும் உணவாகவே ஓம தீநீர் சாப்பிடுவதும் நமக்கு மிகப்பெரிய அளவில் உடலுக்கு பலம் கொடுக்கக்கூடிய விஷயம். ஓமத்தை ஒரு மூலிகை தீநீராக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நாம் வைத்து கொண்டோமேயானால் நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.